இதில் இன்னும் சிறப்பு என்னன்னா, இது என்னுடைய அருமை தங்கை கனிமொழி அவர்களை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்த மாவட்டம். நாடாளுமன்றத்தில் கர்ஜன மொழியாக செயல்பட்டு தமிழ்நாட்டோட உரிமைகளை பாதுகாப்பவர் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்காகவும் குரல் கொடுப்பவர் அவர். தூத்துக்குடியில் மழை வெள்ள பாதிப்புன்னு தெரிஞ்சதும் உடனே இங்கே ஓடோடி வந்து மக்களை காப்பாற்றினதை பார்த்தோம். தங்கை கனிமொழி அவர்களை மாதிரியே தூத்துக்குடி மாவட்டத்தோட பெண் சிங்கமாக விளங்கும் கீதாஜீவன் அவர்களும் அமைச்சராகவும் செயல் வீரராகவும் இருக்கக்கூடிய அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களும் மக்களோட மக்களாக இருந்து மக்களை காப்பாற்றினாங்க. மாண்புமிகு அமைச்சர் கேரு கே என் நேரு உள்ளிட்ட பல அமைச்சர்களையும் இங்கே அனுப்பி வச்சேன். நானும் உடனடியாக இங்கே வந்தது மட்டுமல்ல, இந்த மீட்பு பணிகள் முடியும் வர அமைச்சர்களிடமும் அதிகாரிகளிடமும் தங்கை கனிமொழி உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகளிடமும் தொடர்ந்து தொலைபேசியில் தேவையான அனைத்து நிவாரணப் பணிகளை உத்தரவிட்டு கொண்டு அந்த பணிகளை கண்காணித்து கொண்டிருந்தேன். நெல்லை மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சரான தங்கம் தென்னரசு அவர்களும் இங்கேயே இருந்தார். பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்களும் ரெண்டு வாரங்கள் தங்கி உடைஞ்சு போயிருந்த பாலத்தை எல்லாம் சரி பண்ணிட்டு தான் திரும்பினார். மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி அவர்களும் ஒரு வார காலம் இங்கேயே பணியாற்றினார். இப்படி உடனே மேற்கொள்ளப்பட்ட மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளால் தான் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் அடிப்படை வசதிகள் விரைவாக சரி செய்யப்பட்டுச்சு. பாதிக்கப்பட்ட மக்களும் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பினாங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அணைக்கட்டுகள், குளங்கள் மற்றும் வாய்க்கால்களில் இருநூத்தி எண்பத்தெட்டு இடங்களில் ஏற்பட்ட உடைப்புகள் அறுபத்தாறு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பில் தற்காலிக சீரமைப்பு பணிகள் மூலம் போர்க்கால அடிப்படையில் உடனடியாக சரி செய்யப்பட்டுச்சு. மேலும் இந்த உடைப்புகளை நிரந்தரமாக சரி செய்ய நூற்றி நாற்பத்தைந்து கோடியே ஐம்பத்தெட்டு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட இருக்கு. இதே மாதிரி திருநெல்வேலி மாவட்டத்திலையும் எண்ணூற்றி ரெண்டு இடங்களில் ஏற்பட்ட உடைப்புகள் இருபத்தேழு கோடியே அறுபத்தெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் போர்க்கால அடிப்படையில் முதல் கட்டமாக உடனடியாக சரி செய்யப்பட்டுச்சு. நிரந்தரமாக சரி செய்ய பதினைந்து கோடியே தொண்ணூற்றி மூணு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட இருக்கு. இதையெல்லாம் எதுக்காக நான் சொல்கிறேன்னா, நாங்கள் எப்பவும் உங்களோடு இருப்பவங்க. நலத்திட்ட உதவிகளையும் நிவாரண உதவிகளையும் வழங்குறத கடமையாக அதை ஏற்றுக்கொண்டு அத்தோடு நின்று விடாது. உங்களுடைய வாழ்க்கை மேம்படணும், உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல சம்பளத்தோட நல்ல கம்பெனிகளில் வேலை கிடைக்கணும். அந்த நோக்கத்தோட பல பெரிய நிறுவனங்களை இந்த பகுதிகளை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ கூட இங்கே இருக்கிற சில்லானத்தம் கிராமத்தில் நாலாயிரம் கோடி முதலீட்டில் வின்பாஸ்ட் என்ற மிகப்பெரிய கார் உற்பத்தி செய்கிற நிறுவனத்துக்கு அடிக்கல் நாட்டி விட்டு தான் இங்கே நாங்கள்லாம் வந்திருக்கிறோம். இந்த கம்பெனி தூத்துக்குடியில் மொத்தம் பதினாலாயிரம் கோடி முதலீடு செய்ய இருக்கு. அது மட்டுமல்ல, திருநெல்வேலியில் இருக்கிற கங்கை கொண்டான் சிப்காட் வளாகத்தில் டாடா பவர் நிறுவனம் ரெண்டாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் முதலீட்டில் தொழிற்சாலை அமைச்சிருக்கு. இதனால அந்த பகுதியை சார்ந்த ஆயிரத்தி எண்ணூறு பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அது மட்டுமல்ல, சமீபத்தில் நடந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டில் கையொப்பமிட்ட சிங்கப்பூர் நாட்டோட செம்கார்ப் என்ற நிறுவனம் முப்பத்தாறாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டிலோடு மலேசியாவோட பெரிய தொழில் நிறுவனமான பெட்ரோனாஸ் என் நிறுவனம் முப்பதாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டிலையும் தூத்துக்குடியிலே தொழிற்சாலைகள் அமைக்க இருக்காங்க. இந்த தொழிற்சாலைகளுக்கான பணிகள் விரைவில் துவங்க இருக்கு. இந்த தொழிற்சாலைகள் அமையும் போது இந்த பகுதியை சார்ந்த ஆயிரக்கணக்கான படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்குங்கிறத மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். கொரோனா பெருந்தொற்று வந்தப்போ திமுக ஆட்சியில் இல்லை. ஆனால் ஒன்றிணைவோம் வா அப்படின்னு ஒரு வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எல்லா பொருட்களையும் வாங்கி கொடுத்தோம். பல ஊர்களை உணவு கூடங்களை வச்சு உணவு வழங்கணும். திமுக ஆட்சிக்கு வந்தப்பவும் கொரோனால இருந்துச்சு. அப்போ அந்த குடும்ப அட்டைதாரர் எல்லாருக்கும் கொரோனாவாக இருந்தாலும் வரலாறு காணாத புயல் வெள்ளமாக இருந்தாலும் மக்களோட துயரங்களை தீர்த்து அவங்களோட வாழ்வாதாரத்தை மறுகட்டமைப்பு செய்ய ஒவ்வொரு தரப்பு மக்களுக்கும் தேவையான திட்டங்களை நிறைவேற்றுறது தான் நம்ம திராவிட மாடல் அரசு. சும்மா பாதிக்கப்படும் போது மட்டும் பார்த்துட்டு போகிறவங்க நாங்கள் இல்லை. இறுதி வரைக்கும் உங்களோட இருந்து துயரங்களை துடைக்கிறதோட அடையாளம்தான் இந்த நிகழ்ச்சி என்பதை நான் பெருமையோடு குறிப்பிட விரும்புகிறேன். சில புள்ளி விவரங்களை உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன். தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் பெருவெள்ளத்தால் உயிரிழந்த ஐம்பத்தெட்டு நபர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வீதம் வழங்கப்பட்டிருக்கு. வெள்ளத்தால் உயிரிழந்த ஆடு மாடு கோழிகளோட உரிமையாளர்களுக்கு தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் அதிகமாக பாதிப்படைஞ்சவங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் வீதம் முன்னூற்று எண்பத்தி ரெண்டு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு. அதே போல் மிதமாக பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வீதம் முப்பத்தைந்து கோடியே தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு. ரெண்டு மாவட்டங்கள்லையும் பாதிப்படைஞ்ச வீடுகளுக்கு பத்தாயிரம் ரூபாய் வீதம் மொத்தம் ஒன்பது கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு.
இது மட்டுமல்ல, வீடுகளை பழுது பார்க்கிறது, பயிர் சேத நிவாரணம், சிறு வணிகர்களுக்கான சிறப்பு கடன் திட்டம், தொழில் நிறுவனங்களுக்கு கடன் உதவி திட்டம், மகளிர் சுய உதவி குழுவினுடைய கடன், மீன்பிடி படகுகளுக்கான நிவாரணம், கால்நடைகள் வாங்குறதுக்காக கடன் உதவி, உப்பள தொழிலாளர்களுக்காக தலா மூவாயிரம் ரூபாய் வீதம் உதவித்தொகை, பழுதடைஞ்ச வாகனங்களுக்கு காப்பீடு ஆகியவை வழங்கப்படும்னு நான் அறிவித்தேன். இந்த அறிவிப்பின்படி உரிய நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இப்போ நிவாரண உதவித்தொகை மற்றும் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தாறு பணிகளுக்கான ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளது. இந்த அளவுக்கு அளப்பரிய நலத்திட்டங்களை நம்மோட அரசு வழங்கி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்ட மக்களோட நலன் கருதி தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய திட்டங்கள் மற்றும் சில அறிவிப்புகளை வெளியிடுறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். முதல்ல தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் விளாத்திக்குளம் வட்டம் வேம்பாரில் ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் வேம்பார் பனைப்பொருட்கள் குறுங்குழுமம் அமைக்கப்படும். கோவில்பட்டி பகுதியில் பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கோவில்பட்டி கடலைமிட்டாய் குறுங்குழுமம் அமைக்கப்படும். இந்த குழுமத்துக்கான பொது வசதி மையத்தில் மூலப்பொருட்களை தரம் பிரிக்கும் வசதி, தானியாங்கி பேக்கிங் கூடங்கள் மற்றும் உற்பத்தி பொருட்களை சந்தைப்படுத்துறதுக்கான கண்காட்சி கூடம் ஆகியவை அமைக்கப்படும். தூத்துக்குடியில் ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பில் ஐம்பதாயிரம் சதுரடியில் வர்த்தக வசதிகள் மையம் சுமார் இருபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படும். இதெல்லாம் தூத்துக்குடி மாவட்டத்துக்குன்னா, திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அம்பாசமுத்திரத்துக்கு புதிய மருத்துவமனை கட்டடம், வள்ளியூரில் மாவட்ட தலைமை மருத்துவமனை ஆகியவை அமைக்கப்படும். அம்பாசமுத்திரம் புறவழிச்சாலை பணிகள் தொடங்கி நடைபெற்று வருது. திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையோடு இணைந்த கண்டியப்பேரி அரசு மருத்துவமனைகள் அந்த பணிகள் நிறைவடையக்கூடிய நிலையில் உள்ளது. அதுவும் விரைவில் திறக்கப்பட இருக்கு. மீனவ கிராமங்களில் தூண்டில் வளைவுகள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும்.
அதிக கனமழையால் பெரிய பாதிப்பை அடைந்திருக்கக்கூடிய மாஞ்சோலை சாலை ஐந்து கோடியே நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதுப்பிக்கப்படும். திருநெல்வேலி மாநகருக்கான மேற்கு புறவழிச்சாலை பணிகளுக்கான திட்ட அறிக்கை அரசோட ஆய்வில் இருக்கு. விரைவில் இதுக்கான நிர்வாக அனுமதி வழங்கப்பட்டு பணிகள் தொடங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நான் உங்களுக்கு மகிழ்ச்சியோடு இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இது எல்லாமே தமிழ்நாடு அரசு மாநில நிதியிலிருந்து செஞ்சு தரப்படுது. ரெண்டு மாபெரும் இயற்கை பேரிடர் கடந்த மாதம் டிசம்பர் மாதம் சந்தித்தோம். இதனால் ஏற்பட்ட பாதிப்புகளை சரி செய்ய ஒன்றிய அரசு கிட்ட முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் நிதியை நாம் கேட்டோம். ஒன்றிய அரசு கிட்ட இருந்து நிதி வரலங்கிறத மட்டும் இல்லை, தேர்தல் வரப்போகுத, வாக்கு கேட்டு தமிழ்நாட்டு மக்களை சந்திக்கணுங்கிற பயம் கூட கொஞ்சம் கூட இல்லாம ஒன்றிய அரசும் நிதியமைச்சரும் பாராமுகமாக இருக்காங்க. நாம இதை கேட்டால் என்ன சொல்றாங்க? உங்ககிட்ட சாதுரியம் இருந்தா நீங்க சா சாதிச்சுக்கலாமே அப்படின்னு ரொம்ப ஆணவமா அவர் பேட்டி அளிக்கிறாரு. அது அவரை வகிக்கிற பதவிக்கு அழகல்ல. எங்ககிட்ட சாதுரியம் இருக்கிறதுனால தான் இந்தியாவோட தலை சிறந்த மாநிலமா தமிழ்நாட்டை மாற்றி காட்டி இருக்கிறோம். உலக புகழ்பெற்ற நிறுவனங்கள் பலவும் தொழில் நிறுவனங்களை தொடங்குறதுக்கு தமிழ்நாட்டை நோக்கி வராங்க. என்ன காரணம்? எங்களுடைய வளர்ச்சியை பார்த்து தானே வராங்க. தமிழ்நாடு எல்லா துறைகளையும் முதலிடத்தை நோக்கி முன்னேறிட்டு இருக்கோம். அதுக்கு காரணம் திராவிட மாடல் அரசுடைய சாமர்த்தியம் தானே. ஒன்றிய பாஜக அரசோட இடைக்கால தடைகளையும் தாண்டித்தான் இந்த வெற்றியை பெற்று வரோம். எத்தகைய இடர் வந்தாலும் யாரையும் எதிர்பார்த்து காத்திருக்காம மக்கள் பணியாற்றும் ஆட்சிதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி.